அது மட்டுமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வு எவ்வளவு உயர்வு. ஆயிரம் ரூபாய் தருகிறோன்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பேற்ற உடனே ஆட்சி பொறுப்பேற்ற உடனே எல்லாருக்கும் மாதம் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். இங்க குற்றாலத்துக்கு கொஞ்சம் அமை கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா பரவாயில்ல. இன்னைக்கு குற்றாலத்துல இவ்வளவு இடங்கள் இருக்கு, இவ்வளவு சுற்றுலா வசதிகள் இருக்கு, எந்த விதமான அடிப்படை வசதியும் இங்க இதுவரைக்கும் செய்ய தரல. திமுகவில் நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, நிறைய தேர்தல் அறிக்கையில நமது மாவட்டத்தில் கொடுத்தாங்க. சங்கரன் கோயில்ல ஜவுளி பூங்கா அமைப்போம்னு சொன்னாங்க, இதுவரைக்கும் செய்யல. ஆனா தேர்தல் அறிக்கையில நிறைய பேசினாங்க. திமுக இப்பொழுதுமே தேர்தல் வந்தா நிறைய பொய் அவிழ்த்து விடுவான். அண்ட புழுகு ஆகாச புழுகு அவுத்து விடுவதில் திமுக நிகர் வேற யாரும் கிடையாது. தென்காசியில இங்க விவசாயிகள் அதிகமா இருக்கிறாங்க. தென்காசியில வேளாண்மை சிறப்பு மண்டலம் அமைப்போம் அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, இதுவரையில் இல்லை. மாம்பழத்திற்கும் எலு எலுமிச்சம்பழத்திற்கும் இங்கே ஒரு குளிர் சாதன வசதி ஏற்படுத்தி தருவோம்னு சொன்னாங்க, இதுவரையில் செய்யவில்லை. தொழிற்சாலை அமைத்து தருவோம் என்று சொன்னாங்க. கொப்பரை தேங்காய்க்காக நம்ம எல்லா ஊர்லயும் தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் எல்லாம் உடைச்சி அது உலர் சாதனம் பண்ணதற்கு தொழிற்சாலை அமைப்போம்னு சொன்னாங்க, இதுவரைக்கும் செய்யல. ஆனா தென்காசி புளியங்குடியில் உலகத்திற்கே சிறப்பு வாய்ந்த நம்ம புளியங்குடி எலுமிச்சம்பழத்திற்கு புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்தது நம்முடைய பிரதம அமைச்சர். புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்து நம்முடைய பிரைம் மினிஸ்டர். பக்கத்தில் இருக்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பால்கோவாக்கு புவிசார் வாங்கி கொடுத்தது நம்மளுடைய முதலமைச்சர், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர், முதலமைச்சர் அல்ல. இப்படித்தான் இன்னைக்கு. அப்புறம் தென்காசியில யானை பாலம் அருகே மேம்பாலம் கட்டி தரேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் இல்லை, தேர்தல் அறிக்கையில சொன்னது. ஆனா இதை ஒண்ணுமே செய்யல. ஆனா ஆயிரம் தடுப்பணைகள் செய்வோம்னு சொன்னாங்க. பம்பா வைப்பாறு திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. பம்பையிலிருந்து அச்சன்கோவில் வழியா வைப்பார் சாத்தூர் வரைக்கும் அணை கட்டுவோம்னு சொன்னாங்க. ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று சொன்னார்கள். ஒரு தடுப்பணைகளோட செய்யல. சட்டமன்றத்தில் நமது கடையநல்லூர் நமது எம்எல்ஏ இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் இருந்தோம். துரைமுருகன் அவர்கள் ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம்னு சொன்னாங்க, ஒரு தடுப்பணைகள் கூட கட்டல. மக்கள் மீது எந்த விதமான ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. தென்காசியிலே சட்டக்கல்லூரி கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க, தென்காசியிலே மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் கடந்த ஆட்சியில் நமது மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தாங்க. வாங்கி தந்தது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது எடப்பாடியார் அவர்கள், பெற்று தந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இவருடைய நான்கு ஆண்டுகள் நாலே முக்கால் வருஷ ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கிடையாது. ஒரு மருத்துவக் கல்லூரி கிடையாது. பாலிடெக்னிக் கல்லூரி அமைப்போம் என்று சொன்னாங்க புளியங்குடியில். நீங்க எல்லாரும் தேர்தல் அறிக்கையில இன்னைக்கு எடுத்து பார்க்கலாம். பாலிடெக்னிக் கல்லூரி கொண்டு வருவோம், சட்ட கல்லூரி கொண்டு வருவோம், மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். தேர்தல் வர வேண்டும் என்று சொன்னால் எதை வேண்டுமானாலும் சொல்லுவார்கள், எப்படி வேண்டுமானாலும் செய்வார்கள், எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியினுடைய முடிவு காலத்தில் நெருங்கி கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், கடையநல்லூரில் தாலுகா சொக்கம்பட்டி புண்ணியாபுரத்தில் கால்வாய் மேம்பாலம் அமைப்போம் என்று சொன்னார்கள். இதுவரையில் அவர்கள் செய்யவில்லை. இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை வீட்டுக்கு விரட்ட வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் குஜராத் மாநிலத்தில், மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக இருப்பவர் நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். நேற்று கோயம்புத்தூருக்கு வந்தார்கள். நேற்று தினம் கோயம்புத்தூருக்கு வந்து தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உற்பத்தி செய்வதற்காக பல்வேறு திட்டங்களை வந்து அந்த விழாவிலே கலந்து கொண்டு போனார்கள். பல லட்சக்கணக்கானவர்கள் கோவையிலே கூடினார்கள். ஆனால் வந்து ஒரு திட்டத்தை அமல்படுத்தி போனார்கள். என்ன திட்டம் உங்களுக்கு தெரியும். ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பார்கள். மத்திய அரசு பாரத நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். அவர்கள் நேற்றைய தினம் வந்து பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த திட்டத்தை கொடுத்து விட்டு போயிருக்கார்கள். நமது தென்காசி மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்குகிறார்கள். யாராலும் மறுக்க முடியுமா? இந்த தென்காசி மாவட்டத்தில் ஒன்றரை லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றரை லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் மட்டும் ஆறரை கோடி ஆறரை கோடி ரூபாய்க்கு மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப். நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம் எல்லாம் மாநில அரசு கொடுக்கிறது, மாநில அரசு கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். மத்திய அரசு கொடுக்கிறத மாநில அரசு வழியாக கொடுக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் எதை செய்தாலும் நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன். பள்ளிக்கூடத்தில் போனா இன்னைக்கு பிள்ளைகளுக்கு காலையில் உணவு திட்டம் நான் செய்கிறேன். யாரு கொடுக்கிறார்கள்? மத்திய அரசு கொடுக்கிறது. நீங்கள் எல்லாம் ரேஷன் கடையில் அரிசி வாங்குறீங்க, ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறீங்க, எல்லாமே மத்திய அரசு கொடுக்கிறது. இனாமாக ஃப்ரீயா கொடுக்கிறாங்க மாநில அரசு. இதுக்கு முன்னால பிரைம் மினிஸ்டர் மோடி வருவதற்கு முன்னால எல்லா மாநில அரசும் குறைந்தபட்ச ஒரு விலையை கொடுத்து விட்டு அதுக்கு பிறகுதான் வாங்கி நமது தமிழக மக்களுக்கு மாநில அரசு கொடுக்கும். ஆனால் இப்பொழுது எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்கிறது மத்திய அரசு. அவ்வளவு தூரம் இன்றைக்கு மத்திய அரசு எல்லாமே திட்டங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ரோடுகள் இந்த ரோடுகள் பார்த்தீங்கன்னா இப்பொழுது குற்றாலத்திலிருந்து நேரடியாக இன்னைக்கு நமது ராஜபாளையம், செங்கோட்டை, மதுரை வரைக்கும் போறதுக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு சாலைகள் யாருடைய திட்டம் இது? எல்லாமே மத்திய அரசுடைய திட்டம், எல்லாமே பாரத பிரதமர் மோடியின் அவர்களுடைய திட்டம். இது மாநில அரசுக்கு இது சம்பந்தமே கிடையாது. ஒரு லட்சம் பேருக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் விவசாயம் செய்ய எல்லாருக்கும் நான் சொல்றேன், ஒரு லட்சம் பேருக்கு பயிர் பாதுகாப்பு இன்சூரன்ஸ் கொடுக்கிறது மத்திய அரசு அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் மாநில அரசு ஒரு பைசா கூட அதில் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் நம்முடைய பெண்கள் நிறைய பேர் அவங்களுடைய இயற்கை உபாதையை கழிக்க முடியாமல் இருப்பார்கள். இரவு நேரங்களில் தான் போக முடியும். ஆனால் நமது தென்காசி இந்த மாவட்டத்தில் மட்டும், பிரிக்கப்பட்ட இந்த மாவட்டத்தில் மட்டும் ஒன்றரை லட்சம் கழிப்பறைகள் கொடுக்கிறது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் ஏழு கோடி ரூபாயில் புதுப்பிக்கப்பட இருக்கிறது. ஏழு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுக்கிறது. தூத்துக்குடி விமான நிலையம் முன்னூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு வெளிநாட்டு பன்னாட்டு விமான நிலையம் போல இன்றைக்கு அமைத்து காட்டியிருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லா நன்மைகளையும் பாரத பிரதமர் பார்த்து பார்த்து தமிழ்நாட்டுக்கு செய்கிறார்கள். இங்கு ஒருவர் கூட பாராளுமன்ற உறுப்பினர் கிடையாது. தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் திமுக. ஆனால் தென்காசி மாவட்டத்திற்கு இவ்வளவு திட்டங்களை தந்திருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஐயா ஜி கே வாசன் அவருடைய தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி, எல்லா கட்சிகளும் சேர்ந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கட்சியை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு பஞ்சாங்கத்திலே போடப்பட்டிருக்கிறது, ஆளுங்கட்சிக்கு தொல்லைகள் அதிகம், எதிர்கட்சியில் இருப்பவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள் என்று பஞ்சாங்கத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஏன் ஆட்சிக்கு வருவார்கள் என்று தெரியுமா? பாலியல் வன்கொடுமைகள். நேற்று கூட ராமநாதபுரத்திலே ஒரு பெண்ணை கத்தியால் குத்தி கொலை பண்ணியிருக்கிறார். எந்த வகுப்பறையிலும் ஆசிரியர் கிடையாது. ஹெட்மாஸ்டர் எல்லாம் போதையிலே போறாங்க. மாணவர்கள் பள்ளி வாசல்லே கஞ்சா கஞ்சா போட்டுவிட்டு தான் அவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடைபெறுகிறது. சிறு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினாறு சதவீதம் கூடியிருக்கிறது. பாலியல் வன்கொடுமைகள் பதினெட்டாயிரத்தி இருநூறு பேர் பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்புகள், கொலைகள் எல்லாம் நடைபெறுகிறது திமுக ஆட்சி. இன்னும் தொடர வேண்டுமா இந்த திமுக ஆட்சி என்றுதான் இன்னைக்கு மக்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவையிலே ஒரு சம்பவம், ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும் போது தனியாக இருக்கும் அந்த ஆணை அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை அலக்காக தூக்கிட்டு போய் மூன்று பேர் விடிய விடிய இரவு பத்தொன்பது வயது பெண்ணை, கல்லூரி மாணவியை மூன்று பேர் பலாத்காரம் விடிய காலம் நாலு மணி வரை செய்திருக்கிறார். யாருடைய ஆட்சியில்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. ஆனால் அவர்களுக்கு வேற எந்த கவலையும் கிடையாது, மக்களை பற்றி கவலை கிடையாது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்திலே பாடுவார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார் என்று சொல்லுவார் பாடல். அந்த பாடல் வரிகளுக்கு தான் இன்னைக்கு திமுக ஆட்சி அவருடைய மக்களுக்காக வாழ்கிறார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்க வேண்டும். இது தவிர அவருக்கு வேற எந்த கோரிக்கையும் கிடையாது, வேறு எந்த எண்ணங்களும் கிடையாது. எப்படியாவது கூட்டணியை, ஒரு பலவீனமான கூட்டணியை பலமான கூட்டணி என்று மக்கள் வைத்து இன்றைக்கு மீடியா மத்தியில் மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். கரூரில் ஒரு சம்பவம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் கரூரிலே போய் பேசுகிறார். பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பேசுறார். பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு உங்களுக்கு தெரியுங்களா? பாட்டிலா என்ன, பாட்டில் என்ன பத்து ரூபான்னு என்னது? ஆ, செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கார். பத்து ரூபா பாலாஜி, அவர் பேர் தான் செந்தில் பாலாஜி, அவர் தான் டாஸ்மாக் பாலாஜி. அவர் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறார். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறார். ஆனால் இன்னைக்கு அவரை காப்பாற்றுவதற்காக நாற்பத்தி ஓரு பேர் நசுங்கி செத்தார்கள். யாருடைய ஆட்சியில்? மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆட்சியில், மாண்புமிகு ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில். இதுவரைக்கும் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் சிபிசிஐடி விசாரணை ஏற்பாடு செய்திருக்கோம் சொன்னாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறது? உச்ச நீதிமன்றமே சிபிஐ விசாரணை உத்தரவிட்டு இன்னைக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுக்கும் காரணம் திமுக அரசு, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் மறுத்துவிடவோ மறந்துவிடவோ முடியாது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் திமுகவை ஒரு கொட்டு கொட்டி இருக்கிறது. ஆளுநருக்கு அதிக அதிகாரம் இருக்கிறது என்று ஒரு கொட்டு கொட்டி இன்னைக்கு அவருடைய திமுகவுக்கு ஒரு கொட்டு கொட்டி இருக்கிறார்கள். ஏற்கனவே ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கக்கூடாது என்று அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். ஆளுநருக்கு எந்த அதிகாரம் வேண்டாம் என்று. ஆனால் இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆளுநர் நினைத்தால் அவர்கள் நிராகரிக்கலாம், அரசு அனுப்புகின்ற எந்த திட்டங்களையும் நிராகரிக்கலாம், அல்லது திருப்பி அனுப்பலாம், அல்லது கிடப்பிலே போடலாம் என்று உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஆளுநருக்கு இன்றைக்கு ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு ஆதரவை இன்னைக்கு தெரிவித்திருக்கிறார். இது திமுகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய சவுக்கடி. இன்னும் நிறைய சவுக்கடிகள் வரும். அதற்கு முன்னால் ஒரு மக்கள் குரல், ஒரு தமிழக மக்கள் குரலாக ஒரு வீடியோ பார்க்கலாம்.
தென்காசி மக்களின் உள்ள நாலு வருஷத்து ஆட்சியில
திமுக நல்லா இருக்கு, திமுக காரங்க குடும்பம் நல்லா இருக்கு, ஓட்டு போட்டவங்க குடும்பம் நடுத்தருவுல சீரழியுது.
இந்த ஆட்சியில வந்து பயங்கரமான லஞ்சம் வாங்கி தான் அந்த ஆட்சியே நடக்கும்.
நம்ம புதுசு புதுசா திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்க திமுக தான்.
தென்காசி வந்து மாவட்டமாகி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு முக்கியமான மாவட்டத்துக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் வருமோ அதெல்லாம் இல்ல.
எங்க ஊர்ல எந்த ஒரு வசதியுமே கிடையாது.
வேலை வாய்ப்பு இல்ல. வீடு வீட்டுக்கு தண்ணி பைப்பு கொடுத்துருக்காங்க, தண்ணி இன்னும் வரல.
குடி தண்ணி பாருங்க, பிடிச்சு குடிச்சு பாருங்க, ரொம்ப மோசமா இருக்கு. குடிக்க நிலைமையில இல்ல.
கழிப்பறை வசதி எதுவுமே கிடையாது.
தலைமை மருத்துவமனையிலே பாதி மெடிசன் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அங்க முக்கியமான சிகிச்சைகளுக்கு வந்து நம்ம வந்து இங்க இருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தாண்டி திருநெல்வேலிக்கு போக வேண்டியிருக்கு.
இந்த ஊர்ல என்னென்ன எங்களுக்கு செய்தாங்க? இந்த ஊருக்கு என்ன வசதி வச்சிருக்காங்க?
இது வரைக்கும் எதுவும் பண்ணல. பண்ணாதானே சொல்றதுக்கு.
மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்தாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு விலைவாசி பணம் கூடி போயிருது.
சொத்து வரி, கரண்ட் பில் எல்லாமே கூடி இருக்க வேண்டியது.
விவசாயத்துக்கு அவங்க எதுவுமே செய்யல சார், அதான் உண்மை.
உளுந்துக்கு மானியம் கொடுக்கறது சென்ட்ரல் கவர்மெண்ட். ஒரு விவசாயிக்கு மாசம் ஐநூறு ரூபாய் கொடுக்கறது சென்ட்ரல் கவர்மெண்ட். இந்த வரைக்கும் திமுக அரசு எந்த இதுவும் பண்ணல, சலுகை பண்ணல எங்களுக்கு.
விவசாயிகளுக்கு அஞ்சு வருஷமா எங்களுக்கு எந்த இதுவும் இல்ல.
திமுக ஆட்சியில இருந்தா பால் விலை கூடுதான்னாங்க.
ஒன்னையும் காணும்.
திமுக ஆட்சி மீண்டும் வந்தா எங்களோட நிலைமை இதை விட மோசமா தான் ஆகும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
திமுக ஆட்சியில் உள்ளவங்க வந்தா ரெண்டா மூணாக்கும் மூணா நாலாக்கும். ஆனா கரெக்டா செஞ்சாங்க, நாலு ஆக்கிட்டாங்க. பிராந்தி கிடையாது.
மது கொழுப்பு தான் அந்த டாஸ்மார்க் வச்சு எங்க பார்த்தாலும் குளத்துல பாட்டெல்லாம் மிதக்க.
பிராந்தி கடை எடுக்க சொன்னாங்க. அப்ப இவங்க எந்த கடை எடுத்திருக்காங்க? நிறைய ஆக்கியிருக்காங்க.
ஒரு பொம்மை மாதிரி செயல்படுறாரு ஸ்டாலின்.
எங்க பார்த்தாலும் ஒரே மணல் கொள்ள அது இது.
தென்காசி மாவட்டத்தில் கனிம வள கட்டண சந்தையும் இருக்கு. ஒரு வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்த ஆட்சி.
ஒரு பத்து வருஷம் கழிஞ்சதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எந்த பாறையும் இருக்காது, எந்த மணலும் கிடைக்காது.
குறைந்தபட்சம் ஒரு நானூறு லாரி டிப்பர் லாரியில போய்கிட்டே இருக்கு.
ஒரு ஆயிரம் வண்டிக்கு மேல கேரளாவுக்கு மணல், மண்ணு, சல்லி, பாறை எல்லாமே ஏத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
இப்ப கேரளாக்காரன் கனிம வளம் வேண்டாமுங்க, இவங்க கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு.
ஆட்சி வந்த பிறகு இவ்வளவு மண்ணு போய்கிட்டு இருக்கு திமுக ஆட்சியில. இதுக்கு முன்னோட்டி அப்படி இல்லையா?
திமுக ஆட்சி மாறும்போது இதுக்கு ஒரு விடிவு காலம் நடக்கும்னு நினைக்கிறேன்.
திமுக வேண்டாம்.
திமுக ஆட்சி வந்தா திமுக குடும்பம் நல்லா இருக்கும், மக்கள் ரொம்ப மோசமா இருப்பாங்க.
திமுக கட்சிக்காரருக்கு போட மாட்டேன். ஏன்னா அவர் சொன்ன வாக்குறுதி வந்து காப்பாத்தல.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டாம்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரையும் வாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர இருக்கின்ற தேர்தலில் வாக்கு சாவடிக்கு போறதுக்கு முன்னால் ஒரு நிமிடம் நின்று யோசித்து பார்க்க வேண்டும். சொத்து வரியை கூட்ட மாட்டோம் என்று சொன்னார்கள், முன்னூறு சதவீதம் கூட்டியிருக்கிறார்கள். மின்கட்டண மின் கட்டணத்தை கூட்ட மாட்டோம் என்று சொல்லி கூட்டினார்கள். மின் கட்டணத்தை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. வீடுகள் கட்ட முடியாது. வீடுகள் கட்டுறதுக்கு பிளான் போட போனா நூத்தி ஐம்பது ரூபாய் சதுரடி இருந்தது, இன்னைக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆக்கியிருக்காங்க. ஆண்டுதோறும் மின் கட்டண உயர்வு, மின் டெபாசிட் உயர்வு. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இருக்க வேண்டுமா என்பதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த கூட்டணியை நயினார் நாகேந்திரனோ, குட்டியப்பாவோ, செல்வமோகன்தாசோ, ஆனந்தன் ஐயாசாமியோ உருவாக்கவில்லை.
இந்த கூட்டணியை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அவர்கள் கூட்டிய கூட்டணி. பீகார் மாநிலத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்காது, ஐஎன்டிஐ ஜெயிக்கும். ஐஎன்டிஐ ஐஎன்டிஐன்னா அது மதிப்புக்குரிய நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே எங்களுடைய கூட்டணி. முதலமைச்சரும் பீகாருக்கு போனார், தேர்தல் பிரச்சாரம் பண்ணினார். தேர்தல் முடிவு வந்தது. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூத்தி ரெண்டு தொகுதியை வெற்றி பெற்றது தேசிய ஜனநாயக கூட்டணி. இருநூத்தி ரெண்டு தொகுதிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னைக்கு எல்லாரும் சத்தம் இல்லாம இருக்கிறாங்க. நேற்று கூட, நேற்று இரவு கூட முதலமைச்சர் வீட்டில் எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். நேற்று இரவு கூட முதலமைச்சர் வீட்டில் எல்லாரும் பேசியிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நயினார் நாகேந்திரன் போகக்கூடிய இடங்கள்லாம் நிறைய கூட்டம் வருதாமே, எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறார். அது வேற ஒண்ணு இல்லை, நாங்க சினிமா நடிகரோ அல்ல மிகப்பெரிய பேச்சாளரோ கிடையாது. மக்கள் உங்கள் மீது வெறுப்பில் இருக்கிறார்கள், அந்த அன்பை எங்கள் மீது காட்டுகிறார்கள். ஐயாசாமி இங்க ஒரு காட்டுறார். இன்று பீகார், இன்று பீகார், நாளை தமிழ்நாடு. இன்று பீகார், நாளை தமிழ்நாடு. நமது குட்டியப்பா அவர்களோடு சொன்னார்கள், செண்பகவல்லி அணை கட்டுவோம் என்று சொன்னீர்களே, கேரள மாநிலத்தின் முதலமைச்சர் பினராயி விஜயன் உங்களுடைய நண்பர் தானே, நீங்கள் போய் ஒப்புதல் வாங்கி வந்திருக்கலாமே. எத்தனை முறை நீங்க கேரளாவுக்கு போகிறீர்கள், எத்தனை முறை ஓணம் பண்டிகைக்கு போகிறீர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தினால் போகிறீர்கள், எல்லா விஷயத்துக்கும் போகிறீர்களே. தென்காசி மாவட்டத்திற்கு செண்பகவல்லி அணை கட்ட பத்தி ஒரு வார்த்தை நீங்கள் பேசினீர்களா? ஒரு வார்த்தை கூட பேசின அக்கறையே இல்லையே உங்களுக்கு. இந்த மாநில மக்கள், இந்த மாவட்ட மக்கள் மீது அக்கறையே இல்லாத ஒரு அரசு மீண்டும் தொடரக்கூடாது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். மிகப்பெரிய தலைவர் நரேந்திர மோடி, மிகப்பெரிய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவர் உருவாக்கிய அண்ணா திமுக, வாஜ்பாய் அவர்கள் உருவாக்கிய ஜனசங்கம், இந்த இரண்டும் தூய்மையான கட்சி. ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பதினோரு ஆண்டுகள் பிரதம அமைச்சராக கூடிய நமது மோடி அவர்களுடைய இந்த ஆட்சியில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு. ஆனால் திமுகவில் எத்தனை ஊழல் குற்றச்சாட்டு? எல்லாத்திலும் கமிஷன், எல்லாத்திலும் ஊழல், எங்கேயுமே எதுவுமே கிடையாது. மருந்து வாங்குறதுல கூட ஊழல். தென்காசி மாவட்டத்தில் எந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் ஒரு இடத்தில் கூட மருந்துகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை. யாராவது அமைச்சர் வந்தாக்கி அவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க? ஒவ்வொரு டாக்டர்டையும் பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கமிஷன் வாங்குகிறார்கள். கமிஷன் வாங்கி அந்த கூட்டத்தை நடத்துகிறார்கள். இப்படி ஒரு ஆட்சி தொடரக்கூடாது, தொடர வேண்டாம் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நமது ஆனந்த ஐயாசாமி அவர்களோடு துணையாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நமது குட்டியப்பா அவர்கள், செல்வன் மோகன்தாஸ் அவர்கள், இந்த தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற கருப்பு முருகானந்தம், பண்ணைவேல் இளங்கோ, லோகநாதன், மகா சுசீந்திரன், தர்மராஜ் உள்ளிட்ட அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
களத்தில் நயினார் களக்கும் நயினார், களத்தில் நயினார் களக்கும் நயினார். அன்புள்ளம் கொண்டவர், அரவணைக்க தெரிந்தவர், தெய்வ வலிமை கொண்டவர், தேசிய உணர்வு கொண்டவர். களத்தில் நயினார் களக்கும் நயினார், களத்தில் நயினார் களக்கும் நயினார். தேசிய அரசியல் பயின்றவர், அமித்ஷாவிடம் அன்பு கொண்டவர். மோடிக்காக வந்தவர், மக்கள் மனதை வென்றவர். மோடிக்காக வந்தவர், மக்கள் மனதை வென்றவர். களத்தில் நயினார் களக்கும் நயினார், களத்தில் நயினார் களக்கும் நயினார், களத்தில் நயினார் களக்கும் நயினார், களத்தில் நயினார் களக்கும் நயினார்.